அடுத்தபடியாக சுற்றுச்சூழல் பிரச்சனைகளில் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வெளிவிடும் மூலங்கள்ல அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது மீத்தேன் சொல்லக்கூடிய வாயு. இந்த மீத்தேன் அப்படிங்கிறது சிஓ டூன்னு சொல்லக்கூடிய கரியமில வாயுவை காட்டிலும் இருபது மடங்கு வெப்பத்தை வளிமண்டலத்துல கூட்டுதுன்னு சொல்றாங்க. இது எதன் மூலமா ஏற்படுது அப்படின்னா, நெல் பயிரிடுதல், கால்நடை வளர்ப்பு, அதே நேரத்தில் நீர்நிலைகளில் வாழக்கூடிய பாக்டீரியங்கள் மற்றும் தொல்லுயிர் படிம எரிபொருட்களுடைய உற்பத்தி, அதாவது ஃபாசில் ஃபியூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலக்கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயுன்னு சொல்லக்கூடிய இந்த எரிபொருட்களுடைய உற்பத்தி, கடல், ஈரத்தன்மை இல்லாத ஒரு நிலம், இது தவிர காடுகளில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய காட்டுத்தீ, இதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா மீத்தேன் உருவாகுது அப்படிங்கிறோம். இப்போ மீத்தேன் வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடுக்கு அடுத்தபடியாக மீத்தேன். அடுத்ததாக மூன்றாவது இருக்கக்கூடியது நைட்ரஸ் ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய என் டூ ஓ. இது பொதுவாக எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தா, இயற்கையில ஓசோன் சொல்லக்கூடிய பெருங்கடல்கள் இருந்தும் மழை காடுகள், ரெயின் ஃபாரஸ்ட் சொல்லக்கூடிய மழை காடுகள் இருந்தும் இந்த நைட்ரஸ் ஆக்சைடு உருவாகுது. குறிப்பா நைலான், நைட்ரிக் அமில உற்பத்தி, வேளாண் உரங்களை பயன்படுத்துறது, வினைவேக மாற்றிகள் பொருத்தப்பட்ட மகிழுந்துகளை பயன்படுத்துறது, அது கேட்டலிட்டிக் கன்வெர்டர்ஸ் சொல்லக்கூடிய வினைவேக மாற்றிகள் பொருத்தப்பட்ட மகிழுந்துன்னு சொல்லக்கூடிய கார்களை பயன்படுத்துறது. இது தவிர கரிம பொருட்களை எரிக்கிறது, ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கரிம பொருட்களை எரிக்கிறது போன்ற காரணங்கள் மூலமாகவும் என் டூ ஓ அதாவது நைட்ரஸ் ஆக்சைடு செயற்கையாக உருவாகுது. சரி, இப்படிலாம் உருவாகுதே, இந்த புவி வெப்பமடைதலை தடுக்க முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தடுக்கக்கூடிய முறைகள் இருக்குது. அது என்னென்ன முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவி பரப்பின் மீது தாவர போர்வையை அதிகரிக்கிறது, அதாவது அதிக மரங்களை வளர்க்கிறது ஒரு மூலமா தடுக்க முடியும். இதுக்கு அடுத்தபடியாக ஃபாசில் ஃபியூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொல்லுயிர் படிம எரிபொருட்கள், அது நிலக்கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயு, இதை நம்ம தொல்லுயிர் படிம எரிபொருட்கள்ங்கிறோம். அதனுடைய பயன்பாட்டை குறைக்கணும். இது தவிர பசுமை இல்ல வாயுக்குன்னு சொல்லக்கூடிய carbon dioxide, methane, nitrous oxide போன்றவற்றுடைய பயன்பாடுகளை குறைப்பதன் மூலமாகவும் தடுக்கலாம். வேற என்ன வகையில தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெனியூவபிள் ரிசோர்ஸ், அதனுடைய வள ஆதாரங்களை என்ன செய்யணும் அப்படின்னா அதிகரிக்கணும். அப்படி அதிகரிக்கிறது மூலமா தடுக்கலாம். வேற என்ன வகையில பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் உரங்கள் மற்றும் ஏரோசால் அளவுடைய அளவை குறைந்த அளவுல நம்ம பயன்படுத்துறது. இப்படி பயன்படுத்துறது மூலமா கூட புவி வெப்பமடைதலை தடுக்க முடியும். அடுத்தபடியாக ஓசோன் குறைதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓசோன் அப்படிங்கிற அடுக்கு எங்க இருக்குது அப்படின்னா, பூமி நுண் மீது மீ வளிமண்டல அடுக்குன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல ஒரு பகுதியா இருக்கிறது தான் இந்த ஓசோன்கிற அடுக்கு. இதனுடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னு சொன்னா, சூரியன்டேந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை பெருமளவில் கவர்ந்து கொள்ளக்கூடியதுதான் இதோட முக்கியமான பணியாக இருக்குது. ஒருவேளை அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர் அப்படியே நேரடியாக பூமிக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு நிறைய அது பாதிப்பு ஏற்படுத்தும், நிறைய நோய்களை உண்டாக்கும்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை தடுத்து பாதுகாக்கிறது தான் யாருடைய வேலை அப்படின்னா ஓசோனுடைய வேலை. அதனாலதான் இது என்ன சொல்றோம் அப்படின்னா ஓசோன் கவசம் அப்படிங்கிறோம். இது நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த அடுக்கு புற ஊதா கதிர்களை தடுத்து, அல்ட்ரா வயலட் ரேஸ் சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்களை தடுத்து நிறுத்தி பூமியில கூடிய வாழக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்கக்கூடிய அடுக்காக காணப்படுது. அதனாலதான் இதை மறுபடியும் நம்ம ஓசோன் சீல்டுன்னு சொல்றோம் அல்லது ஓசோன் கவசம்னு சொல்றோம். சரி, இப்படி பாதுகாப்பா இருக்குதே, அப்ப ஏன் பிரச்சனைகள் வருது அப்படின்னா வளிமண்டலத்தினுடைய மேற்பகுதியில ரெண்டு அடுக்குன்னு சொல்றோம். ரெண்டு அடுக்குகள் காணப்படுதுன்னு. அது என்னன்னா அடி வளிமண்டலம்னு சொல்லக்கூடிய ட்ரோபோஸ்பியர், அதாவது கீழடுக்கு, மற்றும் மீ வளிமண்டலம் சொல்லக்கூடிய மேலடுக்கு. ரெண்டு வகையா பிரிச்சிருக்கணும். ஒன்று அடி வளிமண்டலம் சொல்லக்கூடிய ட்ரோபோஸ்பியர், அது கீழடுக்கு. இன்னொன்று மீ வளிமண்டலம் சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டோஸ்பியர், மேலடுக்கு. அந்த அடி வளம் அடி வளிமண்டல பகுதியில் காணப்படக்கூடிய ஓசோன் படலம் அப்படிங்கிறது பயனற்றது அப்படிங்கிறோம். அதாவது எங்க ட்ரோபோஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஓசோன் லேயர் வந்து வேஸ்ட்னு சொல்லலாம். அது வந்து அதனால அதை பேட் ஜோன் சொல்லலாம், பயனற்ற ஜோன். ஆனா அதே நேரத்துல மேலடுக்குல இருக்கக்கூடிய ஓசோன் படலம் குட் ஜோன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நன்மை தரக்கூடிய ஒரு அடுக்குன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா இந்த அடுக்கு தான் சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிப்படக்கூடிய யூவி ரேஸ் சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்களை பெருமளவுல தடுத்து நிறுத்தி அந்த டிஎன்ஏ சிதைவுனால உயிரினங்களில் தீங்கு உண்டாவது தடுக்கப்படுகிறது. இப்போ நேரடியாக அந்த புற ஊதா கதிர்கள் வந்து பட்டா என்ன ஆகும்னா டிஎன்ஏ டேமேஜ் ஆகும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மரபு பொருளாக இருக்கக்கூடிய டிஎன்ஏ சிதைவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா அந்த யூவி கதிர்களை தடுத்து நிறுத்தி அந்த டிஎன்ஏ சிதைவு ஏற்படாம உயிரினங்கள்ல எந்த தீங்கும் வராம தடுக்கிற வேலையை செய்யுது. இப்போ அந்த ஓசோன் அடுக்கினுடைய தடிமனை எந்த அலகால அளவிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு யூனிட் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஓசோன் அடுக்கினுடைய தடிமனை அளக்கக்கூடிய அளவீடு என்னன்னா டாப்சன் அப்படிங்கிற அலகால அளக்கலாம். அதாவது டாப்சன் யூனிட்னால அளவிடலாம். இதன் மூலமா புவி பரப்புல இருந்து வளிமண்டலத்தினுடைய வெளிப்பகுதி வரைக்கும் காற்றுல கலந்திருக்கக்கூடிய ஓசோன் படலத்தை நம்ம என்ன செய்ய முடியும், மெஷர் பண்ண முடியும். சில வகையான வேதிப்பொருட்கள் என்ன செய்யுது அப்படின்னா ஓசோன் மண்டலத்திலிருந்து வெளியிடப்படுது. அப்படி வெளியிடப்படும் பொழுது ஓசோன் படலம் தொடர்ந்து என்ன செய்யும் அப்படின்னா பாதிப்படையும். குறிப்பா குளிர்சாதன பெட்டிகள்லேருந்து வெளியிடக்கூடிய குளோரோ புளோரோ கார்பன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சிஎஃப்சி அப்படின்னு சொல்லி. இது இது தவிர ஏசிகள்லேருந்து வரக்கூடியது ஏரோசால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏரோசால் அப்படிங்கிறது நிறைய நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். இந்த பெர்ஃப்யூம்லாம் ஸ்ப்ரே பண்றோம், அதே மாதிரி பெஸ்டிசைட்லாம் ஸ்ப்ரே பண்றோம், இது மாதிரி பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கும்போது ஸ்ப்ரே பண்றாங்க. அப்படி பண்ணும்போது காற்று மூலமா வெளியேறக்கூடியதான் ஏரோசால்னு சொல்லக்கூடியது.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொழிற்சாலையிலேருந்து அழுக்கு நீக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் போன்றவையும் இதை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தொழிற்சாலையில் நிறைய அழுக்கு நீக்கிறதுக்காக டிடர்ஜென்ட்ஸ் பயன்படுத்துறாங்களே, அதுவும் கூட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. இந்த மாதிரி ஓசோனுடைய அடுக்கு அடர்வு வெகுவாக குறைந்து காணப்படக்கூடிய பகுதிகளை கண்டுபிடிச்சு அதை ஒரு அபாயகரமான பகுதியை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னா அந்த பகுதியை தான் நம்ம ஓசோன் துளை அப்படின்னு சொல்றோம். அதாவது ஓசோன் ஹோல் அப்படிங்கிற. பொதுவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படின்னா உலக அளவில் ஓசோன் தினம்னு ஒன்று கடைபிடிக்கிறாங்க. அது எப்போ அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் பதினாறாம் தேதி சர்வதேச அளவில் உலக ஓசோன் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த மீ வளிமண்டல அடுக்கில் ஓசோன் அளவு இப்படி தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வரும்போது என்னாகும், அதிகப்படியான புற ஊதா கதிர்கள், குறிப்பாக யூவிபி அப்படிங்கிற கதிர்கள் பூமியை வந்து சேருது. இந்த கதிர்கள் என்ன செய்யும்னா உயிர் மூலக்கூறுகளையும் பயோமாலிகுல்னு சொல்லக்கூடிய உயிர் மூலக்கூறுகளையும் உயிர் செல்களையும் இதை அழிக்குது. இப்படி அழிக்கிறதுனால என்னாகும், தோல் மூப்படையுது, வயதான ஒரு தோற்றத்தை உண்டாக்கும். இது தவிர யூவிசின்னு சொல்லொன்று இருக்குது, புற ஊதா கதிர்களில் சி வகை ஒன்று இருக்குது. இது அதிக அளவு சேதத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. இதுதான் யூவி கதிரியக்க வகைன்னு சொல்லக்கூடியது. அப்போ யூவி பியை விட யூவிசி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு பாதிப்பு உண்டாக்குறதுவா வகையாக காணப்படுது. ஆனால் ஓசோன் படலத்தால் இது முற்றிலும் தடுக்கப்படுது. தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் யூவி கதிரியக்கம் எப்படி தடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தோலினுடைய நிறமாற்றத்தை உண்டாக்குது, ஸ்கின்ல கலர் சேஞ்ச் உண்டாக்குது, தோல் கருகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது தவிர ஸ்கின் கேன்சர் அப்படின்னு சொல்லி தோல் புற்றுநோயும் தூண்டுவதற்கு இது காரணமாக இருக்குது. இதன் மூலமா பூமியில கூடி வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்துமே ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு சொன்னா ஓசோன் அடுக்கு சீராக இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஆய்வு முடிவுல மனிதன் வாயிலாக வெளியிடப்படக்கூடிய குளோரோஃபுளோரோ கார்பன் ஓசோன் மூலக்கூறுகளை அதிக அளவில் சிதைத்து வளிமண்டலத்துடைய ஓசோன் அளவை குறைக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பா யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதன் மூலமாக வெளியிடக்கூடிய சிஎஃப்சி தான் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் போய் வே ஓசோனுடைய அளவை குறைக்குதுங்கிற தகவலும் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இத்தகைய ஓசோன் குறைபாடு மற்றும் ஆபத்து ஒரு சர்வதேச அளவில் ஒரு த்ரெட்டனிங் சொல்லக்கூடிய ஒரு அச்சுறுத்தலை உண்டாக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையா இருந்ததுனால உலக வானிலை ஆய்வு அமைப்பும் வேர்ல்டு கிளைமேட்டிக் சேஞ்ச் சொல்லக்கூடிய உலக வானிலை ஆய்வு அமைப்பும் ஐக்கிய நாடுகள் சபையும் இதை எடுத்து சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருஷத்துல வியன்னால நடைபெற்ற அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தங்கள், நடவடிக்கைகள், இது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தீவிரமாக இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றினாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு மூன்று காலம் வருடம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினாங்க. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது தான். அந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த வியன்னால நடந்த கூட்டத்தில் ஆக்கப்பூர்வமான ஒழுங்கு நடவடிக்கைகள், அதாவது ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்னாடி இந்த செயல்முறைகள் அனைத்தும் சர்வதேச அளவிலான மான்ட்ரியல் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லக்கூடிய மான்ட்ரியல் ஒப்பந்தம் என அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கனடாவில் நடைபெற்ற சர்வதேச பிரதிநிதிகள் குழு கூட்டத்தில் வளிமண்டலத்தில் ஓசோன் டிப்ளீட்டிங் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓசோன் படலத்தை சேதப்படுத்தக்கூடிய பொருட்களை எப்படி நம்ம வந்து ரிமூவ் பண்றது, படிப்படியாக எப்படி அந்த பொருள் உற்பத்தியை நிறுத்தி அதோட பயன்பாட்டை குறைக்கிறது போன்றதை குறிக்கோளாக கொண்டு விவாதிச்சாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தூய்மை மேம்பாடு செயல் திட்டம் அப்படிங்கிறது கிளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசம். இது வந்து கியூட்டோ ஒப்பந்தம் உடன்படிக்கைன்னு கியூட்டோ புரோட்டோகால் அப்படிம்பாங்க. இது எப்போ நடந்தது? ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்தது. இதில் என்ன பண்ணாங்க அப்படின்னா சரியான குறிக்கோளுக்காக ஒரு செயல் திட்டம் வகுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. அது வானிலை மாற்றத்தின் மூலமா ஏற்படக்கூடிய அபாயத்திலிருந்து பாதுகாக்கிறது. இது தவிர பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்லக்கூடிய carbon dioxide, methane, nitrous oxide போன்றவற்றை வளிமண்டலத்தில் வெளியிடக்கூடிய அளவை குறைக்கிறது போன்ற முக்கிய குறிக்கோளுக்காக இந்த செயல் திட்டம் உருவாக்கப்பட்டது. அதுதான் கிளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசம் சொல்லக்கூடிய தூய்மை மேம்பாடு செயல் திட்டம் சொல்லக்கூடிய. இந்த தூய்மை மேம்பாடு செயல் திட்டம் மூலமா பல்வேறு நாடுகள்ல நச்சு வாயுக்கள் சொல்லக்கூடிய டாக்ஸிக் கேஸஸுடைய வெளியேற்றத்தும் குறைஞ்சிருக்கிறதோட சுற்றுச்சூழல் தொடர்ந்து மேம்பாடடைய ஊக்குவிக்கப்பட்டும் வரக்கூடியது வர வர்றாங்க. சிடிஎம் உடைய திட்டத்துல இந்த கிளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசம் சொல்லக்கூடிய தூய்மை மேம்பாடு செயல் திட்டத்துல குறிப்பிடத்தக்க செயலுக்கு எடுத்துக்காட்டா சூரிய ஒளியிலேருந்து அல்லது வலிமையான கொதிகலன்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இது எந்த வகையில வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபுசார் மின்சார உற்பத்திக்கு சிறந்த மாற்றாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த காலத்துல எப்படி மின்சார உற்பத்தி செஞ்சாங்களோ அதுக்கு ஒரு மாற்றுன்னு சொல்லலாம். இப்போ நிலக்கரியிலேருந்து மின்சார உற்பத்தி செய்யலாம், அதுக்கு மாற்ற வேற என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறது. மேற்குறிப்பிட்ட இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தும் போது வளிமண்டலத்தில் என்ன செய்யும், மாசு குறையும். அது தவிர சான்றளிக்கப்பட்ட உமிழ்வு குறைப்பு, அதாவது சர்டிஃபைடு எமிஷன் ரிடக்ஷன் விருதுகளையும் சான்றிதழ் மற்றும் தர மதிப்பெண்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு தர எண்ணும் கிட்டத்தட்ட ஒரு டன் கார்பன் டை ஆக்சைடுக்கு இணையாக கருதப்படுது. இதுதான் வந்து கியூட்டோனுடைய இலக்கினை அடைய உதவி புரிஞ்சதா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா தாவர சுட்டிக்காட்டிகள், பிளான்ட் இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சில தாவரங்கள் இருக்கிறது அல்லது இல்லாமல் இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய நிலவக்கூடிய சூழல் என்விரான்மெண்ட்டை சுட்டி காட்டக்கூடிய விதத்துல ஒரு இண்டிகேட்டரா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில இடங்கள்ல இந்த தாவரங்கள் இருந்தா என்ன நல்லது, இல்லைன்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தனி தாவர சிற்றினமோ அல்லது ஒரு தாவர தொகுப்போ சூழல் நிலையில கண்டு அளவிடுவதற்கு உதவி செய்யுது அப்படிங்கிறாங்க. அதனாலதான் அதுக்கு என்ன பேரு அப்படின்னா உயிரி சுட்டிக்காட்டிகள், பயோ இண்டிகேட்டர்ஸ் சொல்லலாம். இல்லைன்னா பைட்டோ இண்டிகேட்டர்ஸ், தாவர சுட்டிக்காட்டிகள் கூட நம்ம சொல்ல முடியும். இப்போ எந்தெந்த தாவரங்கள் இருந்தா என்னென்ன மாதிரியான வாயுக்கள் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, லைக்கன்கள், ஃபைக்கஸ், ஃபீனஸ், ரோஜா இதெல்லாம் இருந்துச்சுன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு இருக்கிறத சுட்டி காட்டுதுன்னு சொல்லுவாங்க. பெட்ரோனியா கிரைசாந்திமம் இருந்ததுன்னு சொன்னா அது நைட்ரேட்டை இண்டிகாட்டக்கூடியதா இருக்குது. அது மாதிரி கிரைசாந்திமம் சுட்டி காட்டியாக காணப்படக்கூடியதா இருக்குது. கிளாடியோலஸ் அப்படிங்கிறது ஃப்ளூரைடு மாசுபாடு இருக்கிறத சுட்டி காட்டக்கூடியதா இருக்குது. ரொபீனியா சூடோ அகேசியா அப்படிங்கிறது கன உலோக தூய்மை காட்ட தூய்மை கேட்ட சுட்டி காட்டக்கூடிய ஒரு வகையில காணப்படக்கூடியதா இருக்கு. இதைத்தான் நம்ம தாவர சுட்டிக்காட்டிகள் அப்படிங்கிறோம். அடுத்தபடியாக இந்த ஓசோன் குறையிறதுனால என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் முக்கியமான விளைவுகள் மட்டும் முதலாவதாக பார்க்கலாம். கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணில் புரை உண்டாதல் அப்படிங்கிற நோய் ஏற்படலாம். இது தவிர தோல் புற்றுநோய் அதிகமாக ஏற்படும். மனிதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக குறைஞ்சு போயிடும். அதே மாதிரி இளமை காலங்களிலே விலங்கினங்கள் மடிந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சடுதி மாற்றங்கள் சொல்லக்கூடிய திடீர் மாற்றங்கள் அதிகமாக ஏற்படும். ஒளிச்சேர்க்கை வேதிப்பொருட்கள், அதாவது ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய வேதிப்பொருட்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு ஒளிச்சேர்க்கை தடைபடும். இப்போ ஒளிச்சேர்க்கை தடைபட்டா ஸ்டார்ச்சுங்கிற உணவு தயாரிக்க முடியும். அதனால என்ன ஆகும், ஒளிச்சேர்க்கையினுடைய அளவு குறைஞ்சு, போட்டோசிந்தசிஸ் சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கையினுடைய அளவு குறைஞ்சு, அப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும், உணவு உற்பத்தி உலக அளவில் குறையும். உலக அளவில் குறையும் போது அது உணவு பற்றாக்குறையை உண்டாக்கும். இது தவிர வளிமண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடுடைய அளவும் அதிகரிக்கும். ஏன் அதிகரிக்கும் அப்படின்னா, ஒளிச்சேர்க்கை நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஒளிச்சேர்க்கை கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு அதை ஆக்சிஜனா மாற்றி கொடுக்கும். அப்போ ஒளிச்சேர்க்கை நடக்கலை அப்படின்னு சொன்னா கார்பன் டை ஆக்சைடு அளவு வளிமண்டலத்துல இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். அதனால பூமி வெப்பமடையக்கூடிய அபாயமும் இருக்குது. அது மாதிரி வெப்பநிலை அதிகரிச்சுட்டே வரும்போது என்னாகும், வானிலை, மழைப்பொழிவு போன்ற காலநிலைகள்ல மாற்றம் ஏற்படும். ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சுக்கு வழிவகுக்கக்கூடியதா இருக்குது. இதன் காரணமாக ஃப்ளட்னு சொல்லக்கூடிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும், ட்ரவுட்னு சொல்லக்கூடிய வறட்சி ஏற்படும், கடல் மட்டம் உயர்ந்து காணப்படும். அதே மாதிரி சூழல் மண்டலங்கள் என்ன செய்யும் அப்படின்னா நடுநிலைத்தன்மையை இழந்துரும். இழந்து என்ன செய்யும், தாவரங்களும் விலங்குகளும் வந்து மிகுந்த அளவுல பாதிப்புக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஓசோன் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகளை நம்ம சொல்ல முடிகிறது. அடுத்தபடியாக ஒரு தகவல் மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஓசோன் அப்படின்னு சொல்லாமே, இந்த ஓசோன்ங்கிறது என்ன? ஓசோன்ங்கிறது ஒரு நிறமற்ற ஒரு வாயுன்னு சொல்ல முடியும்.
கலர்லெஸ் கேஸ்ன்னு சொல்லலாம். இது காற்றினுடைய மாசு பொருட்களோட துரிதமாக வினைபுரியக்கூடிய தன்மை இருக்குது. காற்றில் இருக்கக்கூடிய மாசு பொருட்கள்னு சொல்லக்கூடிய பொல்யூட்டன்ஸ் இருக்கும் இல்லையா, அது கூட வேகமாக வினைபுரியக்கூடியது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரப்பர்ல வந்து வெடிப்புகளையும் தாவர உயிர்களில் இது காயத்தையும் நுரையீரல் திசுக்களுடைய சிதைவையும் ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்றோம். சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய யூவிஏ மற்றும் யூவிபி அப்படின்னு சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிரியக்கத்தை ஓசோன் உட்கிரகிக்கக்கூடிய தன்மை உடையதாக காணப்படுது. அடுத்தபடி அந்த டாப்சன் அலகுன்னு சொல்றோமே, அது என்ன? மொத்த ஓசோன் வந்து அளவிடுறதுக்கு ஒரு அலகு ஒன்று இருக்கு, அதுதான் டாப்சன் அப்படிங்கிறது. இந்த ஜீரோ டிகிரி சொல்லக்கூடிய வெப்பநிலையில ஒரு வளிமண்டல அழுத்தத்துல, அது புவிப்பரப்பின் மீது இருக்கக்கூடிய காற்றழுத்தம், ஒரு வளிமண்டல அழுத்தத்துல ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர் தடிமன் இருக்கக்கூடிய தூய ஓசோன் அடுக்க உருவாகிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஓசோன் மூலக்கூறுடைய எண்ணிக்கையை தான் ஒரு டாப்சன் அலகு அப்படிங்கிறாங்க. அதாவது zero point zero zero one A T M, ஏடிஎம்னா atmosphere centimetre அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புவி பரப்பின் மீது காணப்படக்கூடிய மொத்த ஓசோன் அடுக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு சென்டிமீட்டர் இருக்குது. அதை மில்லிமீட்டர்ல சொன்னா மூணு மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து முந்நூறு டியூ அப்படிங்கிற அளவுல குறியிடப்படுகிறது. அதாவது டாப்சன் யூனிட் அப்படிங்கிற அளவுல இது குறியிடப்படுகிறது. அப்ப புவியினுடைய ஓ மொத்த ஓசோன் அமைப்பை காண்பிக்கக்கூடிய ஒரு பொய் நிலத்தோற்றம் தான் அந்த படத்துல காமிக்கப்பட்டிருக்கிறது. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஊதா மற்றும் நீல நிறங்கள், இல்ல படத்துல காணப்படக்கூடிய ஊதா மற்றும் நீல நிறங்கள் ஓசோன் மிக குறைந்த பகுதியாக காணப்படுகிறது. அதே நேரத்துல மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற பகுதிகள் ஓசோன் அதிகமான பகுதிகளாக நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது.